வணக்கம் தோழர்களே, நான் மதியழகன். நேற்றைய காணொளியில் நடிகர் vijay அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு போடப்பட்டதை கண்டித்து நான் காணொலியில் பேசியிருந்தேன். எனக்கு வேண்டப்பட்ட அரசியல் தோழர்களும் தமிழக வெற்றிக்கழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியோட பொறுப்பு எனக்கு வேண்டிய நெருங்கிய நண்பர்கள் கூட என்னிடம் பேசினார்கள், என்ன கருத்து என்று. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பேசியதில் தவக்கா கட்சி என்பதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை அப்படின்னு. அவரிடம் மாற்று வந்தால் நாங்கள் ஏற்படுத்தி கொள்கிறோம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, நவீன எம்ஜிஆரை போல் உருவாக்கப்படுகிறாரா vijay? அவ்வளோதான் கேள்வி. நான் vijay பற்றி பேசுகிற பொழுது எம்ஜிஆரை பற்றி சொன்ன ஒரு குறிப்பு இந்த இடத்தில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எஸ்.ஏ. சந்திரசேகரன் என்ற விஜயோட அப்பா விஜய்கிட்ட பேசுகிற போது ஒரு வார்த்தை சொல்லியதாக அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று இருக்கிறது. அதை நான் இங்கே கோட் பண்ணுகிறேன். தம்பி, நீ அண்ணா, நான் mgr அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்களாம். அண்ணா என்பது எஸ்.ஏ. சந்திரசேகரின் சாதியை பற்றிய குறிப்பானது, அவர்கள் எந்த சமூகத்தை சேர்ந்திருக்கிறார்கள் என்பதைப் போல. இரண்டாவது, நீ mgr என்று சொன்னால் நடிகரை பற்றி குறிப்பாட்டுவது போல் இருக்கிறது. அவ்வளோதான். சரி சரி, எப்படி எம்ஜிஆருங்கிறதுக்கு இந்த இடத்துக்கு வர்றோம்? நீங்கள் எல்லா இடங்களுக்கும் பட்டங்களும் பதவிகளும் உங்களுக்கு வந்து வருகிற பொழுது, அதிகாரம் உங்களிடம் ஒன்று சேர்கிற பொழுது நடந்த ஒரு சம்பவம். நடிகர் mgr அவர்களிடம் ஒரு மாற்றம் ஏற்பட்டதாக சொன்ன ஒரு செய்தி இது. டிஜிபி மோகன்தாஸ் எழுதிய செய்தி, அவருடைய சுய வரலாற்றில் இதை குறிப்பிட்டிருக்கிறார். என்ன செய்தி தெரியுமா? mgr தேர்தலில் நின்று ஜெயிச்சிட்டார். இப்போது பதவி ஏற்க போகணும். முதலமைச்சராகுவதற்கு அவருக்கு விருப்பம் இல்லை என்பது கடைசி கட்ட வரைக்கும் தகவல். அதுதான் உண்மையான தகவலாக இருந்துச்சு. இது வெளித்தகவல் கிடையாது. நீங்கள் போய் டிஜிபி மோகன்தாஸ் அவர்களுடைய புத்தகத்தை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். அதில் ஒன்றும் எந்தவித மாற்று கருத்து இல்லை. அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னு கேட்டால், பதவியேற்க போகிற பொழுது அந்த கவர்னர் மாளிகைக்குள் mgr காரோட உள்ளே போகுது. அப்போது தன்னோடு உடன் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைவரைத்தான் அவர் முதலமைச்சர் ஆக்குவதற்கு திட்டமிட்டு இருந்திருக்கிறார். அது வந்து, ஆனால் அந்த இடத்துக்கு உள்ளே போன உடனே கார் நிற்கிது. கார் நின்ன உடனே ஒரு ஆள் கார் கேட்டை திறந்து விடுதாங்க. கார் கேட்டை திறந்து mgr இறங்கின உடனே ஒரு ஆள் சல்யூட் அடிச்சிருக்காப்புல. முக்கியம். இப்போ கவர்னரை போய் சந்திக்கிறாங்க, மனுவை கொடுக்குறாங்க. தன்னுடைய எம்எல்ஏக்களோட எண்ணிக்கையான மதிப்பு நாங்கள் பெரும்பான்மை பெற்றிருக்கிறோம் என்பதை அறிவிக்கிறது கொடுக்குறாங்க. அப்போது யார் முதலமைச்சர் என்று கவர்னர் கேட்டிருக்கிறார். mgr சொன்ன பதில் நான் தான் இருக்கிறாங்க. அப்போ கூட நீ தான் முதலமைச்சர் கூட்டு போன ஆள் திகச்சு போயிருக்கிறாப்புல, நம்ம ஓபிஎஸ் மாதிரி. அப்போது வெளியில் வந்த பிறகு எம்ஜிஆர்கிட்ட வந்து அவர் அமைதியாக வரும்போது கேட்டிருக்காங்க, இல்லை தலைவரே நீங்கள் இப்படி சொன்னீங்களேன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போது mgr சொன்னாரா, என்னுடைய கார் கதவை திறந்தது யார் என்று கேட்டாராம். உங்கள் கார் கதவை திறந்தது வந்து டிஜிபி இறங்கி கீழே கால் வைக்கும்போது எனக்கு சல்யூட் பண்ணது யாருன்னு கேட்டாராம். ஐஏஎஸ் அதிகாரி. இதை விட்டு போட்டு நான் எங்கேயும் இருப்பேனான்னாராம். இதை நான் சொல்லவில்லை, டிஜிபி மோகன்தாஸ் சொல்லியிருக்கிறார். இதை தூக்கி அப்படியே தூக்கிங்க எம்ஜிஆர் விஜய்க்கு தூக்கி வைங்க. vijay லோகேஷ் கனகராஜோட படத்தை மாஸ்டர் படப்பிடிப்பின் போது திருப்பூர்லேருந்து தொண்டு கொத்தா தூக்கிட்டு போய் ஊரை வச்சு அடித்தாங்க. அதுக்கு மொதல் படத்துக்குள்ள வந்து அவர் வந்து ஜிஎஸ்டி சம்மந்தமாக டயலாக் பேசினார். பல காணொலியில் பேசியிருக்கிறேன். அப்போது அந்த நேரத்தில் வந்து சொல்லும்போது அவர்கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட், ஒரு நாள் முழுவதும் ஏசி இல்லாத காரில் டாட்டோ சுமோவில் ரவுடியை சினிமாக்களில் தூக்கிட்டு போகிற மாதிரி தூக்கி கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் அடித்து துவைச்சி ஒரு இடத்துல காய போட்டு முடிஞ்ச உடனே அவங்க லைனுக்கு வந்துட்டு இப்போ ஜிஎஸ்டியை பற்றி பேச மாட்டார், ஒன்றிய அரசை பற்றி பேச மாட்டார், எதை பற்றி அதிலிருந்து பேசுகிற கிடையாது. நேராக டைரெக்டாக கட்சியை பதிவு செய்ய போயாச்சு. இப்போ கட்சி தலைவர் ஆயாச்சு. அப்போது அவருக்கு சொல்லியிருக்கக்கூடிய அந்த அசைன்மெண்ட் எம்ஜிஆருக்கு நடந்த இந்த சம்பவத்தோடு கனெக்ட் பண்ணிப்பார். இப்போது ஒய்பிரிவு பாதுகாப்பு என்ன கொள்ளன்னு இவனுக்கு இப்போ என்ன பாதுகாப்புன்னு நினச்சி பாருங்கள். வீட்டு வாசலில் கதவை திறந்தா ஜிஎஸ்டியிலேருந்து பேசுனதுக்காக வந்து இடியிலேருந்து இன்கம் டேக்ஸ்லேருந்து வந்த அதிகாரிகள் எல்லாம் பார்த்து பம்மிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தவன் இப்போ கதவை திறந்தால் டமார்னு சல்யூட் அடிப்பாங்க டப்ப டப்பன்னு. அப்போ யாருக்கு வேலை பார்ப்பாப்புல? அதைத்தான் நான் இங்கே சொல்ல வருகிறேன். அதிகாரத்தை நீ ஒருவனிடமிருந்து அவனை நீ ஏமாற்றன்னு முடிவெடுத்து வச்சுட்டேன்னா அவனுக்கு ஆசையை தூண்டுன்னு சொல்கிறான். இதே இவங்க சினிமா பாணியில தான் ஆசையை தூண்டி ஒருத்தன் அபகரித்தவன் எப்பயுமே சதுரங்க வேட்டை படத்தில் இருக்கக்கூடிய அந்த டயலாக்கை சொல்லுவாங்க. ஆனால் அந்த டயலாக் அந்த படத்தில் அவனுக்கு என்ன கிளைமாக்ஸ் நடந்ததுன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த ஒத்த வரியை மட்டும் எடுத்துக்கிடுவான் ஏமாற்றுக்காரன். ஒருவனை ஏமாற்ற வேண்டும் என்றால் அவனை ஆசையை தூண்டுமா? அப்படி ஆசையை தூண்டுனவன் கெதி குடும்பத்தை இழந்து வருவாயை இழந்து சிறைப்பட்டு சீரழிந்து செத்த கதையை வெளியில் யாரும் சொல்ல மாட்டான். அந்த ஒத்த வரியை மட்டும் பேசிக்கிடுவான். அதைத்தான் இந்த இடத்துல விஜய்க்கும் சொல்ல ஆரம்பிக்கிறேன். உனக்கு இப்போ ஆசையை தூண்டி இருக்கிறாங்க. வெளியில் வந்தால் பூட் சத்தம் கேட்கும், சல்யூட் இருக்கும், ரெண்டு பேர் கார் கதவை திறப்பான், திறந்துட்டு என்ன செஞ்சுன்னா காயடிச்சு விட்ருவான். சதுரங்க வேட்டையோட கிளைமாக்ஸ் தான் உனக்கு. இன்ட்ரெஸ்டான சீன்கள்லாம் இருந்து இதுதான் நிரந்தரமான வாழ்க்கை என்று நினைத்து விடாதே. எம்ஜிஆருக்கு நடந்தது திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பிரிந்து அவர் ஆட்சிக்கு எதிராக நடவடிக்கை கொண்டு வந்தப்பட்டு திமுகவுக்கு எதிரான கருணாநிதி மீது முழு விமர்சனமாக பேசப்பட்ட பிறகு ஊழலற்ற ஆட்சியை நான் கொடுப்பேன்னு சொல்லி போய் ஆட்சிக்கு வந்தவரோட கெதி அடுத்த தேர்தலுக்கு வேட்பாளருக்கு செலவழிக்கிறதுக்கு காசு கொடுக்க முடியவில்லை.
அதுக்கு பிறகுதான் முதலாளிகளை mgr உருவாக்கினார். தனக்கு செலவழிக்கக்கூடிய சாராய முதலாளிகளை உருவாக்கினார், கல்லூரி முதலாளிகளை உருவாக்கினார். யாரையும் நம்பி நாம் இருக்கக்கூடாது, நமக்கு செலவழிப்பதற்கு ஆள் இருக்க வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட சாம்ராஜ்யம் தான் அந்த சாம்ராஜ்யம். ஆனால் 200 கோடி ரூபாயை விட்டு போட்டு நீ வந்திருக்கிறன்னு சொல்லியிருக்கிறீங்க நீ. ஆனால் mgr மாநாடுகளிலிருந்தும் ஊர்வலங்களிலும் நிதி திரட்டி கட்சியை வளர்த்து கஷ்டப்பட்டு சீரழிந்த கடைசி நிலையில் ஜானகியை கல்யாணம் முடித்தார். ஜானகி யார்? ஜானகி யார் என்பதும் எம்ஜிஆருக்கு ஜானகி போல் விஜய்க்கு Trisha எப்படி உள்ளே வருகிறார் என்பதை அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம் தோழர்களே.